வா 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 வா.
அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சு வேக விடலாம். அதுங்கள
ஹாய்ப்பா,
ஹாய் ஹாய் உமா, குட் மார்னிங்.
காலையில் ஒர்க் ஆரம்பிச்சிச்சா?
ஆமாம், சமைக்க போகிறோம். அடுப்பு பற்ற வச்சிட்டேன்.
அடுத்து தொடரணுமா ஏதாச்சும்? இப்போ தான் கண்டுபிடிக்கணும்.
வச்சாச்சு.
என்ன இன்னைக்கு சமையல்? இன்னைக்கு
இன்னைக்கா chicken குழம்பு.
என்ன அதிசயமாக சொல்கிறீங்க? chicken குழம்பு திடீர்னுட்டு காலையிலேயே கலக்குறீங்க.
chicken குழம்பு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். வெங்காயம், தக்காளி, இந்த இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலலாம் இருக்குது. இதை போட்டு வணக்கிக்கலாம்.
உங்கள் கடமையை கரெக்டாக செஞ்சிடுறேன். டைலாக் சொன்ன டைலாக் கரெக்டாக சொல்லிடுறீங்க.
ஆமாம்,
மறந்துட்டா என்ன பண்ணுறது? நான் கேட்குற கேள்வி வேறையாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது வேறையாக இருக்குது. பாவம். எல்லாம் கட் பண்ணி வச்சிட்டிங்களா? இல்லை ஏற்கனவே கட் பண்ணி இருந்ததா?
கட் பண்ணி வச்சேன். ஏற்கனவே கட் பண்ணி வைக்கல.
இது என்னம்மா இது அள்ளி அப்படி போடுறீங்க?
கொத்தமல்லி கொத்தமல்லி,
அரைக்கணுமா? காலைல ஒரு டீன்னு ஒன்று கொடுத்தீங்களா? என்னது எனக்கு அது?
கருஞ்சீரகம்,
எதுக்கு அது கொடுத்தீங்க? இப்போ தான் பார்த்தேன், கேட்டேன்.
கொழுப்பு கரையிறதுக்கு. நிறைய நான்வெஜ்ஜாக சாப்பிட்றோம்ல, அதனால் உள்ளே இருக்கிற உடம்புல இருக்கிற கொழுப்பெல்லாம் டக்குன்னு குறையிறதுக்காக எப்படி நம்ம ஹெவியான ஒர்க் எதுவும் பண்ண போகிறது கிடையாது.
ம் ம்
ஸோ அதனால் லிக்விடாக குடிச்சு குடிச்சாவது கொஞ்சமாச்சும் இறக்கலாம் அப்படின்னு அதை கொடுத்தேன்.
அதுக்கு நம்ம அழகாக நான்வெஜ் சாப்பிட்டே விட்டுலாம்ல.
ஆமாம், ஆனால் நம்ம நான்வெஜ் சாப்பிடாம இருக்க மாட்டோமே. நமக்கு நான்வெஜ் சாப்பிட்றது தானே வேலையே.
கொஞ்சம் கண்ட்ரோலாக வச்சுக்கலாமே. சைவத்துக்கு மாறிடலாமா?
சைவத்துக்கெல்லாம் மாற முடியாது, வாய் சப்புன்னு ஆகிடும்.
இது என்ன லாஜிக்னு எனக்கு ஒன்றும் புரியல. நல்லா ருசியாக சாப்பிட்ணும், அதை குறைக்கிறதுக்கு வாக்கிங் போகணுங்கிறீங்க.
ஆமாம், ஃபுல்லாக சாப்பிட்ணும், வாக்கிங்கும் போகணும், 2 in 1 செய்யணும் எல்லாத்தையுமே.
அதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கலாமேம்மா. சாப்பிடாம இருந்தால் வேலை முடிஞ்சு போகிறது இல்லை.
வரமிளகாய்
பொறுமை பொறுமையாக செய்யுமா. என்ன அவசரம்? இது என்னது இது?
வரமிளகாய் போட்டேன். அப்பா மூடி ஒழுங்காக போடல.
அது என்னது?
இதுலேயே வந்து வறுத்து அரைக்கிறதுக்காக மிளகு, சீரகம்
மிளகு ஒன்றே ஒன்று இருக்குது, காணும்.
அது உள்ளே கிடக்குது.
எப்போ வரும்?
வரும், தனியாக வாங்கிட்டு வந்தால் அதை போட்டு வைக்கலாம் டப்பாவில்.
chicken குழம்பு அப்படிங்கிறீங்க, சிக்கனே காணும்.
chicken வந்து அங்கே கழுவி வச்சிருக்கேன். சோம்பு,
எல்லா டப்பாலையும் எடுத்து போடுறோம் எப்பயும் போல் வழக்கம் போல்.
பட்டை
எல்லா குழம்பும் ஒரே மாதிரி தான் போடுறீங்க.
எல்லா கறி குழம்புக்கும் சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாம் போடுவாங்க. அதே தான் நானும் போடுறேன். கறி குழம்புனாவே எல்லாம் போடுவாங்க.
எல்லாம் போட்டு வாசனையாக இருக்க போகுது.
வாசனை தான். இதில் தக்காளி கட் பண்ணி வச்சுக்கலாம். ஏன் கத்தி காணும்?
சைடில் தான் இங்கே தான் இருக்குது, கண்டுபிடிச்சி கொடுக்குறேன் நான். சரி சார்,
எதுக்கு?
நம்ம வந்து இன்னைக்கு கறி குழம்பு சாப்பிட்றோம்.
ஆமாம், இன்னைக்கு கறி குழம்பு.
கறி குழம்பு வாசம். இப்போ இந்த ஃபீலுக்கு நான் போயிடுறேன். இப்போவே நான் ஃபீல் போயிடுறேன். இன்றைக்கி chicken குழம்பு சாப்பிட்றோம், கறி குழம்பு சாப்பிட்றோன்ட்டு.
ஆமாம், ம் ஓகே.
ஓகேவா? முட்டை இருக்கா
முட்டை இல்லை, முட்டை காலி.
இல்லையா?
chicken குழம்பு, லெமன் ரசம். இப்போ இதை வந்து நம்ம வணக்கி தனியாக எடுத்து வச்சுக்கணும். சூடு ஆறுனதுக்கப்புறம் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும்.
உப்பு போட்டுக்கணுமா?
ம்
இது எல்லாத்தையும் போட்டு இருக்க.
ஒரே ஒரு ஏலக்காய் நல்லா போடுறதுக்கு தான் வாங்கி வச்சுக்கிறோம்.
இதுதான் மாதம் மளிகை ஜாமான் லிஸ்ட்டு வந்துட்டு பெருசாக இருக்கும்போது யோசிக்கிறேன்.
ஆ
ஏன்னா எதுவும் வாங்காத மாதிரி இருக்குது, ஆனால் பில் மட்டும் அதிகமாக வருதுன்னு பார்த்தேன்.
இல்லை, chicken அப்படியே தாளிச்சிட்டு செய்யலாம். இந்த மாதிரி செஞ்சு ரொம்ப நாள் ஆகுதா?
ம், செய்ய மாட்டீங்களா? இப்போ தான் கற்றுக்கிறீங்க.
எல்லாம் எல்லாம் வணக்கி அரைச்சி.
இங்கே
ஆ
கற்றுக்கிறீங்க, இப்போ தான் கற்றுக்கிறீங்க. ஒவ்வொன்றா புதுசு புதுசாக செய்யலான்ட்டு.
நானாக ஏற்கனவே கற்றுக்கிட்டேன்.
தீயுதுமா, பார்த்துக்குமா.
தீயில தீயிலேயே வணங்குது.
நம்ம ஊரில் வெளியே பனி அதிகமாக வருது, வாசம் வருதுப்பா.
வாசம் வருதா இல்லையா? ம்
வா, சூப்பராக இருக்கு. இருங்க, குட்டி பண்ணி தான் பார்த்துட்டு வரேன். இல்லாட்டி பனி அதிகம் வெளியே பெஞ்சிட்டு இருந்தது, பார்த்துருக்குமா?
பனி நல்லா காட்டுக்குள்ள வெள்ளை வெள்ளையர்னு இருந்துச்சு. பார்த்துட்டு வாங்க, அழகா இருக்கு.
ஏய், என்னடா பண்ணுற? பனியில் பின்னாடி பார்த்து எப்படி இருக்குன்ட்டு செம்மையாக இருக்குடா. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பனி காலையில் பயங்கரமாக இருக்குது வீட்டுக்கு முன்னாடி. வாவ், சுத்தமாக தெரியல.
பாருங்க மேல வெள்ளை வெள்ளையா பனி வருதுப்பா.
என் மேலே இருக்கா? ஐயோ, செம்மையாக இருக்குது. அங்கே போவே, நடந்து வாயே, பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சுத்தமாக தெரியல தங்கம். அட்டாக் பண்ணிடுச்சு எங்கள் வீட்டை, நம்ம வீட்டை அட்டாக் பண்ணிடுச்சு. ஏய், கிட்ட வந்தால் தெரியல, ஆனால் தூரமாக வந்து பார்த்தா தெரியுது.
இங்க பாருங்க, எனக்கே கண்ணு தெரியல இங்க இருந்து.
வா, செம்ம கிளைமேட் ப்ரோ, செம்ம கிளைமேட், சூப்பராக இருக்குது. வாவ், அழகு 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 அழகு. கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்கு அப்படியே.
ஐயோ, வானத்தை எட்டியே பார்க்க முடியல.
சுத்தமாகவே தெரியல, அந்த அளவுக்கு மூடிடுச்சு.
பனி பேப்பர்.
இப்போ தான் பேப்பர் வராங்க. ஆ ஆமாம், செமையாக இருக்கு பாருங்க. பனிக்குள்ளே வந்து ஒரு பனி கரடி மாதிரி வருது ஒரு குட்டி. இங்கே வந்துட்டாங்க. ஹாய்.
ஹாய் சொல்லு. என் பக்கத்துல வா,
பன்னின்னு என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
பக்கத்துல வரப்ப.
எங்கள் பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேயே கூட்டிகிட்டு இருக்கா. பேப்பர் வந்துச்சடா?
ஆ ரெண்டே ரெண்டு பூ மண்டைக்கு வைக்க
மண்டை கேட்கவா?
சும்மா
தமாஸ்கா?
தமாஷ்.
சூப்பராக இருக்கு.
இப்படி ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று.
என்ன போட்டியா? Very good. Leg ரெண்டு.
Leg ரெண்டு leg.
Super super super. எல்லாம் போட்டு வைங்க. வாவ், வணக்கி எடுத்து வச்சாச்சு. ஃபஸ்ட்டு மேடம் வரத்துக்கு சாப்பாடு வச்சுட்டாங்க. இங்கே chicken ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு புடி செம. ஐயோ, எனக்கு இப்பயே பசிக்கிற மாதிரி இருக்கு.
ஃப்ரைட் rice கன்ஃபார்ம்.
என்னது?
மஞ்சள் தூள்,
மஞ்சள். அப்புறம்
அப்புறம் உப்பு,
மஞ்சளை கொட்ட வேண்டும்,
கொஞ்சமாக சிறிதளவு உப்பை சேர்க்க வேண்டும்.
உப்பை கொட்ட வேண்டும்.
ஹனி chicken தேநீர் ஊற்ற வேண்டுமா?
நன்கு கிளற வேண்டும்.
நன்கு கிளற வேண்டும், இல்லை என்றால் அடி பிடித்துக் கொள்ளும். ஆவி பறக்க.
இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே வர வேண்டும். அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சு வேக விடலாம். அதுங்கள சூடு ஆறுனது எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். தேங்காய் கொஞ்சம் துருவி அரைச்சிக்கலாம்.
என்ன குழம்பு கொதிக்குது அதுக்குள்ளார?
வெங்காயம் தக்காளியெல்லாம் வணக்கி வச்சேன்ல, அதை அரைச்சி ஊற்றிட்டேன்.
ஆமாம், எல்லாம் அரைச்சி போட்டீங்களா? வா,
அதை அரைச்சி ஊற்றி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் பொட்டுக்கல்லையும் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன்.
வாசனையாக இருக்குமா? சாப்பிட்லாமா?
சாப்பிட்லாம். சாப்பாடு விசில் வந்துருச்சு. இப்போ இதை ஊற்றிடலாம்.
ஊற்றிடலாமா? ஊற்றிடலாம். ஐயோ பசிக்குது. குண்டானை கழுவி ஊற்றுங்க எல்லாத்தையும்.
எப்போ களி ஊற்றுனா நல்லாயிருக்கும்.
ஆமாம்.
கமகம வாசனையான chicken குழம்பு.
வாவ், நிறைய போட்டு போயிட்டுருக்கேன். நான் போனதுக்கு எதாவது கலந்தீங்களா?
இதில் பார்த்திங்கன்னா அந்த வணக்கி வச்ச மசாலாலாம் அரைச்சி ஊற்றிட்டு மல்லித்தூள் கொஞ்சம், மிளகாய்த்தூள் கொஞ்சம், chicken மசாலா கொஞ்சம் போட்டிருக்கேன். அவ்வளோதான், வேறெல்லாம் எதுவும் போடல. இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிச்சதும் லெக் பீஸ் நல்லா வெந்ததும் எடுத்து சாப்பிட்லாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், குழம்பு கெட்டியாக இருக்குது.
நீ என்ன பண்ணுற கிச்சனில்?
நானே எல்லாத்தையும் ரெடி பண்ண போகிறேன். அம்மா சாப்பாடு செஞ்சு முடிச்சிட்டாங்க, சாப்பிட போகிறோம்.
சரி, அதுக்காக சாப்பிட்லாம்.
அதனால் எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா சாப்பாடு சாப்பிடலாம்.
வாசம் வருது. நல்லா இருக்கா?
நான் ஃபஸ்ட்டு இது டேஸ்ட் பண்ணிட்டேன்.
எப்போ நான் இருக்கும்போது எப்படி நீங்கள் பண்ணீங்க?
நீங்கள் தான் இல்லை அப்போ.
அந்த கேப்பில் வந்துட்டீங்களா? அம்மா என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க இன்னும்?
தெரியலையே.
நீங்கள் என்ன பண்ணுற இன்னும்?
லெமன் ரசம் வைக்கிறதுக்காக சீரக
மீண்டும் மீண்டுமா
மிளகு நுணுக்கிட்டு இருக்கிறேன்.
கொட்டிட்டீங்களா?
மிக்சியில் கம்மியாக போட்டு அரைக்க முடியல, தான் இதுலேயே போட்டு தட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
சரி. ஐயோ, இங்கே வேறு chicken குழம்பு வேறு வாசனையாக வருது.
வருதா?
ஐ லெக்கு
எந்திரிச்சு என்ன வேகணும்.
லெக்கு இன்னும் வேகணுமா? ஓகே, வேகட்டும்.
எப்படிப்பா பார்க்காமலே சொல்கிறேன்.
நான் எத்தனை வருஷமா செஞ்சு பார்த்துருக்குறேன்.
உங்கள் அப்பா எவ்வளோ chicken சாப்பிட்றாரு, எத்தனை வருஷமாக செய்கிறீங்களா?
எத்தனை வருஷமா சாப்பிட்றேனாமோ, இது கூட தெரியாதா நமக்கு? வெந்துருச்சு இல்லையான்னு பார்த்தா தெரியாதா?
லெமன் ரசமா? ஆமாடா, சளி நிறைய பிடிச்சிருக்கு. ரசம் கப்புன்னு ஒரு டம்ளர் அடிச்சோம்னா செம்மையாக இருக்குது. என்ன கிண்டி என்ன பண்ணுற நீ?
கிண்டு.
கிண்டிட்டு இருக்காங்க.
வித்தியாசமாக நீ இடிக்கிற.
உரசுற மையன்னு.
ஓகே, எங்கள் பாப்பாவுக்கு பசி எடுத்துச்சியா இருக்குது. ஏதாங்க ஆ சாப்பிட போலாமா?
ஆமா, பசி எடுத்துச்சு. சாப்பிட போலாம்.
எங்கே உனது தங்கை?
அவ குளிச்சிட்டு இருக்கா, ரெடி ஆகல.
இன்னும் ரெடி ஆகலையா? சரி ஓகே, நம்ம எடுத்து வைக்கலாமா?
எடுத்து வைக்கலாம்.
எடுத்து வைங்க. சுட சுட சாப்பாடு ஆவி பறக்கிறது.
ஆவி பறக்குது.
வாவ், செமையா இருக்குடா. புறா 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 புறா.
குழம்பு மட்டும்தான்.
அரே வா, லெக் பீஸ் வந்துருச்சே.
என்ன?
வாவ்,
சூப்பர்.
வா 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 வா.
செம்ம சூப்பராக இருக்குது.
எங்கம்மா?
பட் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு, வேறு லெவல்.